வணக்கம், வாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் திருநாள நாம எப்படி இன்னும் சிறப்பா அதோட முழு அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கொண்டாடலான்னு இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம்.
எல்லாரும் சொல்றதுதான், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆனா இது வெறும் பழமொழி இல்லைங்க, இதுதான் பொங்கல் திருவிழாவோட அஸ்திவாரமே. இந்த ஒரு ஆழமான நம்பிக்கையோட வாங்க நாம இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். பொங்கல்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது அறுவடை திருவிழா தானே. ஆனா உண்மையில அதுக்கும் மேல இதுல நிறைய விஷயம் இருக்கு. இது ஒரு நாலு நாள் நடக்கிற ஒரு பெரிய கொண்டாட்டம். நன்றி சொல்றதுக்கு, நம்மள நாமளே சுத்தம் செஞ்சுக்கிறதுக்கு, எல்லாத்தையும் புதுப்பிக்கிறதுக்குன்னு ரொம்ப ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. அதோட இந்த பயணம் வெளியில ஆரம்பிக்கல, நமக்குள்ளதான் ஆரம்பிக்குது. சரி, அப்போ முதல் நாள்ல இருந்து ஆரம்பிப்போம். போகி பண்டிகை. போகி அன்னைக்கு என்ன பண்ணுவோம்? பழைய சாமானெல்லாம் எரிப்போம், வீட்டை சுத்தப்படுத்துவோம். அவ்வளவானா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆன்மீக அர்த்தம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
போகியோட உண்மையான அர்த்தம் இதுதாங்க. நாம வெளியில இருக்கிற குப்பைய மட்டும் சுத்தம் பண்றதில்ல, நமக்குள்ள இருக்கிற கோபம், பொறாம, ஆசை, தேவையில்லாத பகைமை, இந்த மாதிரி மனசுல இருக்கிற கழிவுகளை, குப்பைகளை எல்லாம் தூக்கி எறியணும். நம்ம மனச புத்தம் புதுசா மாத்துறது தான் உண்மையான போகி.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கோபம், ஆசை, பகை இதையெல்லாம் தான் நாம எரிக்கணும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, பழைய துணி, பழைய பொருளை எரிக்கிறத விட நம்ம மனசுல இருக்கிற இந்த வேண்டாத குணங்களை எரிக்கிறது எவ்ளோ முக்கியம். இந்த ஒரு விஷயம் புரிஞ்சாலே நாம போகிய பாக்குற விதமே மொத்தமா மாறிடும், இல்லையா?
சரி, போகி அன்னைக்கு சாயங்காலம் வீட்ல செய்ய வேண்டிய ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான பூஜை இருக்கு. முதல்ல வீடை நல்லா சுத்தப்படுத்திடணும். அப்புறம் ஒரு கலசம் வைக்கணும். அதாவது ஒரு சொம்புல தண்ணி, மஞ்சள், எலுமிச்சை, ஒரு நாணயம், அப்புறம் வேப்பிலை இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். அந்த கலசத்தை நம்ம குலதெய்வமா நினைச்சு சந்தனம், குங்குமம், பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணணும். கடைசியா நம்ம குலதெய்வத்தை மனசார நம்ம வீட்டுக்குள்ள வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கூப்பிடணும். இது ரொம்ப அழகான ஒரு வழக்கம்.
இந்த பூஜைய கரெக்டான நேரத்துல செய்யறது ரொம்ப முக்கியம். பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகி அன்னிக்கு, அதாவது ஜான்வரி பதினாலாம் தேதி புதன்கிழமை சாயங்காலம் ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரத்துல உங்க குலதெய்வத்தை வழிபட்டு குடும்பத்துக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கேளுங்க. போகி முடிஞ்சாச்சு. அடுத்த நாள் பொங்கல் திருவிழாவோட முக்கியமான நாள், தைப்பொங்கல். இந்த நாள்ல நாம யாருக்கு நன்றி சொல்ல போறோம்? இந்த உலகத்துல எல்லா உயிருக்கும் ஆதாரமா இருக்கிற சூரிய பகவானுக்கு தான். இது ஒரு நன்றி தெரிவிக்கும் நாள்.
எல்லார் மனசுலயும் வர்ற முதல் கேள்வி, பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் எது? சரி, வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நல்ல நேரங்கள் என்னென்னு இப்ப பாத்துடலாம்.
இதுல பாருங்க, உங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ரொம்ப அதிகாலையில நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து சூரியன் உதிக்கிறப்பவே பொங்கல் வைக்கிறவரா இருந்தா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப விசேஷம். இல்ல கொஞ்சம் லேட்டா குழந்தைங்கெல்லாம் எழுந்தப்புறம் வைக்கலாம்னு நினைச்சீங்கன்னா காலையில ஏழு நாப்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாப்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதுவும் இல்லாம காலையில பத்தரை முப்பத்தஞ்சுல இருந்து மதியம் ஒரு மணி வரைக்குமே ரொம்ப சிறப்பான நேரம்தான். சோ உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்துல சந்தோஷமா பொங்கல் வைங்க.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல முக்கியமா அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பா மண்பானையில விறகு அடுப்புல தான் பொங்கல் வைக்கணுமா அப்படிங்கறதானே? இதுக்கு என்ன பதில்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, பாரம்பரிய முறைப்படி செய்யறது ரொம்பவே நல்லதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதுக்கு வசதி இல்லைங்கிறதுக்காக கவலைப்படவே தேவையில்ல. நீங்க கேஸ் அடுப்புல ஒரு பித்தளை பானையிலயோ இல்ல வெண்கல பானையிலயோ பொங்கல் வைக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்ல. முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளோட பக்தி, நம்மளோட நன்றி உணர்வு. அது மனசுல இருந்துச்சுன்னா போதும், நீங்க எப்படி செஞ்சாலும் அது சூரிய பகவானுக்கு போய் சேரும்.
சரி, அடுத்தது மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல். இந்த நாளுக்கு ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம விவசாயத்துக்கு, நம்ம செழிப்புக்கு காரணமா இருக்கிற மாடுகளுக்கு நன்றி சொல்றது. இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, நம்ம முன்னோர்களை வணங்கி அவங்க ஆசிகளை வாங்குறது. அதான் இந்த நாள்ல ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, நம்ம கூடவே இருந்து உழைக்கிற கால்நடைகளை கொண்டாடுறோம். இன்னொன்னு, நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு அவங்க ஆசீர்வாதத்தை நம்ம கேட்டு பெத்துக்கிறோம். இது ரெண்டுமே நம்ம கலாச்சாரத்தோட ரொம்ப ஆழமான விஷயங்கள். நம்ம வேர்களை நம்ம மறக்காம இருக்க இது ரொம்ப உதவுது.
முன்னோர்களுக்கு படையல் வைக்கிற பழக்கம் உங்க வீட்ல இருந்தா அதுக்கான நல்ல நேரத்தையும் குறிச்சுக்கோங்க. ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது பத்துல இருந்து பத்து இருபது வரைக்கும், அப்புறம் மத்தியானம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல படையல் வச்சு அவங்க ஆசிகளை வாங்குங்க. மாடுகளை வழிபடுறதுக்கு வழக்கம் போல சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல பண்ணலாம்.
சரி, ஒருவேளை உங்க வீட்ல முன்னோர்களுக்கு படையல் வைக்கிற வழக்கம் இல்லைன்னா என்ன பண்றது? அதுக்காக கவலைப்பட வேண்டாம், அதுக்கும் ஒரு நல்ல வழி இருக்கு. பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போங்க. அங்க இருக்கிற நந்தி பகவானுக்கு உங்க மரியாதைய செலுத்தி நல்லா வேண்டிக்கோங்க. அதோட முடிஞ்சா ஒரு ரெண்டு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யறதும் மாட்டுப் பொங்கலை ரொம்ப அர்த்தமுள்ளதா கொண்டாட ஒரு சிறந்த வழிதான்.
அப்படியே நம்ம கொண்டாட்டத்தோட கடைசி நாளுக்கு வந்துட்டோம். நாலாவது நாள் காணும் பொங்கல். இந்த நாள் எதுக்கு? இந்த நாள் எப்படி இந்த மொத்த பொங்கல் திருவிழாவையும் அழகா முடிச்சு வைக்குதுன்னு பாக்கலாமா?
காணும் பொங்கல்னா என்ன? எல்லாரும் வெளிய போறது, சொந்தக்காரங்கள பாக்கறது, பீச்சுக்கு போறதுன்னு நினைச்சுக்குவோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் நாம மதிக்க வேண்டியவங்கள போய் காண்றது. அதாவது நம்மளோட குரு, நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார், நம்ம வீட்ல நம்ம ஊர்ல இருக்கிற பெரியவங்க, இவங்களையெல்லாம் தேடி போய் பார்த்து அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அவங்க ஆசிர்வாதத்தை வாங்கணும். இதுதாங்க உண்மையான காணும் பொங்கல்.
இங்க பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நாம ஒரு பெரியவருக்கு பரிசு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு மனசார நம்மள ஆசிர்வதிப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த நாள் உருவாக்கப்பட்டது. உண்மையிலே பெரியவங்க மனசார பண்ற அந்த ஆசிர்வாதத்துக்கு ஏடு இணையே கிடையாது. அப்போ இந்த நாலு நாள் பொங்கல் பண்டிகையோட உண்மையான ஆழமான அர்த்தம் என்னன்னு இப்ப நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தெளிவோட நீங்க கொண்டாட போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாவும் செழிப்பாவும் அமையணும். இந்த தை மாசம் உங்க வாழ்க்கையில எல்லா நல்ல வழிகளையும் திறந்து விடட்டும். உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.